அவங்களுக்கு சாப்பாடு உள்ள போகும். பாத்தீங்களா? அப்ப சாப்பிடும் போது சாப்பிடுவது கிடையாது, வேறு சிந்தனையோடு சாப்பிடுவது அது சாப்பிடுதல் அல்ல. சாப்பிடுகின்ற பொழுது சாப்பாட்டின் உணர்வை மட்டும்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அம்மா வீட்டுல தோசை சுட்டு போட்டாங்க. தோசை சுட்டு போட்டா இவர் சாப்பிடுறாரு. அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்டாரு, தினம்தோறும் நீ சுட்டு போடுற தோசை வெள்ளையா இருக்குது, ஆனா இன்னைக்கு என்ன கருப்பா இருக்குது? இவர் டிவி பார்த்துட்டே தான் சாப்பிடுறாரு. அந்த அம்மா தோசை கல்ல திருப்பி வச்சுக்கிட்டு தோசை சுட்டு கொடுக்குது, கரேன்னு இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம என்ன செய்வோம், நம்மை மறந்து அந்த டிவியை பார்த்துட்டு இருப்போம். டிவியை யாராவது தூக்கிட்டு போனா கூட நமக்கு தெரியாது. அப்படி சாப்பிடும் போது சாப்பிடுவது, தூங்கும் போது தூங்குவது. சார் என்ன சார் தூங்கும் போது தூங்குவதுன்னா வேறு எந்த கெட்ட கனவும் வராது. இப்ப தூக்கத்தை நம்ம பாட்டுக்கு வேகமா முழிச்சுக்குவோம். முழிச்சுக்கிட்டு பயமா இருக்குதுங்க, என்னை யாரோ துரத்துற மாதிரி இருக்குதுங்க, ஐயோ பேய் துரத்துதுங்க, பிசாசு துரத்துதுங்க அப்படின்னு சொல்ற பாத்தீங்களா? அந்த தூக்கம் என்பது நல்ல தூக்கம் அல்ல. தூங்கும் போது ஐயாவுடைய விபூதி எடுத்து நல்ல நெத்தி நிறைய பூசிக்கிட்டு, பெண்களா இருந்தா நெத்தியில வச்சுக்கிட்டு தூங்கினால் நல்ல தூக்கம் வரும். ஐயா கனவுல வருவார். இப்ப எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அனுபவம்னு ஒண்ணு இருக்கும். அதாவது காலையில ஒரு இடத்துக்கு போகணும், அந்த நினைப்பிலேயே நாங்க தூங்குவோம். ஐயா கனவுல வருவார், போப்பா உனக்கு நிச்சயமா ஜெயம் தான் போ, இன்னைக்கு வந்து ஜெயம் அப்படிங்கிற. எங்க வீட்டுக்காரி சாதாரண ஒரு வக்கீலா இருந்து நீதிபதியா பதவி உயர்வு, மாவட்ட நீதிபதியா பதவி உயர்வு. அவன் என்ன செய்வான்னா ஐயாவுடைய விபூதிய அந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துல வச்சுக்குவான். ஐயா நான் தீர்ப்பு சொல்ல போறேன், நல்ல தீர்ப்பா இருக்கணும் சார். அந்த மாவட்டத்தில சிறந்த நீதிபதியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்றால் ஐயாவுடைய அருளும் கருணையும் தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சார் நான் ஒரு ஏமாளி, சொந்த அனுபவத்தை சொல்றேன். நான் ஒரு ஏமாளி. நான் இதுவரைக்கும் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ஒருத்தன் கேட்டான்னு கொடுத்துட்டு எத்தனை லட்சம்? 5 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டேன். கொடுத்தது மட்டுமல்ல, என் மேல ஒரு நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறார்கள். எப்படி? இவர் வட்டி வியாபாரம் பண்ற, அரசு வேலையில இருந்துட்டு வட்டி வியாபாரம் பண்ற அப்படின்னு ஒரு பொய் வழக்கு தொடுக்கிறேன். நான் என்ன செய்வேன்? எங்க வீட்டுக்காரர் நீதிபதி தான். நீதிபதியா இருந்தா அங்க வர முடியுமா? வரவே முடியாது. நான் வந்து ஐயா கிட்ட விண்ணப்பம் எழுதுறேன். விண்ணப்பம் ஐயா கிட்ட விண்ணப்பம் எழுதி அவருடைய பாதத்துல வச்சேன். ஐயா, இந்த மாதிரி பொய்யா என்னைய வழக்குல மாட்டி விட்டாங்க ஐயா, எனக்கு யாரையும் தெரியாதுயா, உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையால் பின் செல்கிறேன் ஐயா, இந்த உலகத்துல யாரையுமே தெரியாதுயா, என்னைய தேவையில்லாம இப்படி கோர்ட்டு வாசல்ல நிக்க வச்சுட்டானே, நான் என்ன பண்றது அப்படின்னு 6 மாத காலம் யாராவது பார்த்துருவாங்களா? நம்ம கோர்ட்டு வாசல்ல நிக்கிறத பார்த்துருவாங்களா? நம்முடைய மரியாதை கெட்டு போகுமே அப்படின்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்பேன். நீதிபதி கூப்பிடுவார், திருமலசாமி வழக்கு நம்பர் 3/2018 அப்படின்னு கூப்பிடுவார். அப்படியே உயிரே போயிடும். அப்படி பார்ப்பார். என்னுடைய வக்கீல், எதிர்த்தரப்பு வக்கீல் எல்லாம் வாதிடுவாங்க. கடைசியா ஒரு நாள் தீர்ப்பு சொல்ல போறாங்க. இவர் மீது வழக்கப்பட்ட தொழில், அந்த வழக்கு, அதாவது வழக்கு, இந்த தீர்ப்பு, அந்த வழக்கு என்பது பொய் வழக்கு என்பதை நான் தள்ளுபடி செய்கிறேன்னு நீதிபதி சொன்னார். அப்படியே அந்த கோர்ட்டு வளாகத்துல கீழே விழுந்து கும்பிட்டு எந்திரிச்சு போனேன். 6 மாத காலம் எனக்கு சிரமம்தான். ஆனால் 6 மாத காலத்திற்கு பிறகு எப்பவுமே அந்த கோர்ட்டுக்கு போகும்போது ஐயாவுடைய விபூதியை நான் வச்சுக்குவேன். அந்த ஐயாவுடைய விபூதியை வச்சுக்கிட்டு அப்படியே ஐயா குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம் இதையே நான் சொல்லிட்டே இருப்பேன். அந்த நீதிபதி கூட என்னைய ரொம்ப பாராட்டினார். ரொம்ப பொறுமைசாலி நீங்க, கோபப்படல, யாரையும் எரிஞ்சு விழுகல, நீங்க என்னுடைய துணைவியார் நீதிபதியாக இருந்து கூட அந்த இன்ஃபுளுன்ஸ் பண்ணல. இது இறைவனுடைய செயல்தான், நீங்க கும்பிடக்கூடிய ஐயாவுடைய செயல்தான் என்று அவர் சொன்ன போது உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருந்தது. சாதாரண கோர்ட்டு, நீதிமன்றம், அதே போல போலீஸ் ஸ்டேஷன், இதுக்கெல்லாம் தயவு செய்து யாரும் போகக்கூடாது, போகக்கூடாது. அங்க போனால் அந்த மாதிரி கொடூரமானது எங்கேயும் இருக்கு. இப்ப நானே என்னுடைய துணைவியாரோடு சப் ஜெயில் சிறை கைதிகளை அடைத்து வைத்திருக்கின்ற இடத்துக்கு அங்க போய் செக் பண்ணுவாங்க. நான் கூட போயிருக்கிறேன். எத்தனை பேர் எப்படி இருக்கிறாங்க, எப்படி அடி வாங்கியிருக்கிறாங்க, நிறைய நான் பார்த்திருக்கிறேன். அப்படி கொடுமையான இடங்களுக்கு போகக்கூடாது. ஆனா எனக்கு விதி வலியது, அதனால நான் போனேன். அதிலிருந்து தப்பிச்சு வச்சுட்டாருன்னு சொன்னால் நம்முடைய கோம்பைப்பட்டியிலே இருக்கின்ற ஐயாவின் கருணைதான் என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லுவதில் நான் பெருமைப்படுகிறேன்.